அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹதரத் அப்துல்லாஹ் இப்னி மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் ஒரு நாள் பெருமானாரை சந்திப்பதற்காக வேண்டி சென்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காய்ச்சல் காரணமாக அவர்களுடைய உடலெல்லாம் சுட்டு கொண்டிருந்தது. நான் பெருமானாரிடத்திலே கேட்டேன், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய உடல் கடுமையாக சுடுகிறதே என்று சொன்னேன். அப்போது பெருமானார் சொன்னார்கள், உங்களில் இரண்டு பேருக்கு அடிக்கக்கூடிய காய்ச்சல் எனக்கு அடிக்கிறது என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு அடுத்து பெருமானார் சொன்னார்கள், ஒரு முஸ்லிமான மனிதன் அவனுக்கு நோயின் காரணமாகவோ அல்லது வேறு ஏதாவது நோவினையின் காரணமாகவோ அவனுக்கு கஷ்டம் ஏற்படுமையானால் அவனுடைய பாவங்களெல்லாம் அவனை விட்டும் உதிர்ந்து விடுகிறது. அல்லாஹு அக்பர். எந்த அளவு பெருமானார் சொன்னார்கள் என்றால், மரத்திலிருந்து காய்ந்து போன பழுத்து போன இலைகள் எப்படி அதுவாகவே உதிர்ந்து விடுகிறதோ அதை போல ஒரு முஸ்லிமான மனிதனுக்கு நோய் வறுமையானால், வறுமை வறுமையானால், கவலை வறுமையானால் அதன் காரணமாக அவனுடைய எல்லா பாவங்களும் உதிர்ந்து விடுகிறது என்று பெருமானார் சொன்னார்கள். காபாவுக்கு வந்தால், புனித மதீனாவுக்கு வந்தால் எல்லோருக்கும் கட்டாயம் ஏதாவது ஒரு வியாதி வரும். அதற்கு காரணம் என்னவோ இதுவாகத்தான் இருக்கும் போல் என்று நான் எண்ணுகிறேன். இங்கே வந்த பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை முழுமையாக சுத்தப்படுத்தி அனுப்புவதற்கு விரும்புகிறான். அதன் காரணமாகத்தான் கட்டாயம் ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் வரக்கூடிய ஹாஜிகள் ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு வியாதி கட்டாயம் கட்டாயம் வரத்தான் செய்கிறது. அதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அது வியாதி அல்ல, நம்முடைய பாவங்களை அல்லாஹ் கழுகுவதற்கு செய்கிற ஒரு முயற்சி என்று புரிந்து கொள்வோம். அல்லாஹ்விடத்திலே ஆரோக்கியத்தை, ஷிஃபாவை தேடுவோம். முஹம்மது ரசூலுல்லாஹுடைய ரப்பு, இந்த கஅபாவுடைய ரப்பு நம்முடைய துவாவை கபூல் செய்வானாக. வாழும் காலமெல்லாம் ஆரோக்கியமாக, முழுமையான ஆரோக்கியத்தோடு வாழ்ந்து அவனை சந்திப்பதற்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. புனிதமான கஅபாவிலிருந்து அசருடைய தொழுகைக்கு பிறகு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.